திமுக கூட்டம் என்றால் மழை வர வேண்டும். காரணம், இது ஆரம்பிக்கிற பொழுதே மழை வந்த கட்சி. இந்த கட்சியை அண்ணா அவர்கள் ஆரம்பித்த நேரத்தில் கொட்டும் மழையில் தான் ஆரம்பித்தார்கள். ஆகையினால் இந்த கொட்டும் மழை வந்தால்தான் நம்முடைய கட்சியினுடைய ஞாபகம், சின்னங்கள் வரும். எனவே இன்றைக்கு மழை வந்ததை பற்றி கவலை இல்லை. இந்த மழைக்கே நாம் பயந்து விடுவோமா? நினைத்து பாருங்கள். தீயிலே பாய்ந்து உயிரை விட்டிருக்கிறான் பல மறவர்கள். துப்பாக்கி குண்டுக்கு மார்பு காட்டியிருக்கிறான். விஷமருந்தி செத்திருக்கிறான். விவரம் தெரிந்தே இறந்திருக்கிறான். அவர்களெல்லாம் செய்யாத ஒரு தியாகத்தை சற்று நேரம் இந்த மழையிலே நனைத்ததால்தான் ஈடு இணை உண்டு. இன்றைக்கு காலையில் தளபதி அவர்கள் இன்றைக்கு கூட்டத்துக்கு போக போகிறீர்களா என்று கேட்டார். இந்த கூட்டத்துக்கு போகாவிட்டால் நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் என்று சொன்னேன். என்னால் இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு போக முடியாவிட்டால் என் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து இந்தி ஒழிக இந்தி ஒழிக என்று 3 முறை சொல்லிவிட்டு தான் நான் வீட்டுக்கு உள்ளே போவேன் என்று சொன்னேன்.